ஷியா முஸ்லிம்களுக்கும் சுன்னத் வல் ஜமாத் முஸ்லிம்களுக்கும் இடையில் உள்ள ஒற்றுமை வேற்றுமை பற்றிய விளக்கத்தை இப்போது நாங்கள் பார்ப்போம். ஷியாக்களுடைய சுன்னாக்களுடைய அகீதா, அவர்களது அடிப்படை கொள்கை என்று பார்க்கும்போது அல்லாஹ் ஒருவன், அவன் தனித்தவன், இணை துணையற்றவன், நீதியாளன் என்பதில் ஷியாக்களும் சுன்னாக்களும் ஒன்றுபடுகின்றார்கள். அதே போன்று மலக்குகள், நபிமார்கள், ரசூல்மார்களை இரு பிரிவினரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்தான் இறுதி நபி என்பதையும் இந்த இரு பிரிவினரும் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். புனித அல் குர்ஆன் அல்லாஹ்வுடைய பரிசுத்தமான வேதம், எந்த மாற்றங்களுக்கும் உட்படாதது என்பதை இரு பகுதியினரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். மறுமை நாள் நிச்சயமானது என்பதையும் இருவரும் ஏற்றுக்கொள்கிறார்கள். இந்த விடயங்களில் ஷியாக்களும் சுன்னத் வல் ஜமாத்தும் நூற்றுக்கு நூறு வீதம் ஒன்றுபடுகின்றார்கள். எந்த வித்தியாசமும் வேறுபாடும் அவர்களுக்கு மத்தியில் கிடையாது. ஆனால் இமாமத் என்ற விடயத்தில் மட்டும் ஷியாக்கள் அதனை நம்புகிறார்கள், சுன்னத் வல் ஜமாத்தினர் அதனை நம்பவில்லை. சரி, அதே போன்று மார்க்க கடமைகள் என்று பார்க்கும்போது ஐம்பெரும் கடமைகள் இருக்கின்றன. கலிமா, தொழுகை, ஜக்காத்து, நோன்பு, ஹஜ் என்பன சுன்னத் வல் ஜமாத் முஸ்லிம்களிடம் அடிப்படையான மார்க்க கடமைகளாகும். இதே கடமைகள் ஷியா முஸ்லிம்களிடமும் அடிப்படையான மார்க்க கடமைகளாகத்தான் இருக்கின்றன. எனவே இந்த விடயத்தில் இரு தரப்பினருக்கும் இடையில் எந்த வித்தியாசமும் கிடையாது. ஒரே இறைவன், ஒரே நபி, ஒரே குர்ஆன், ஒரே கிபிலா, ஒரே தொழுகை, ஒரே ரமலான் நோன்பு, ஒரே ஹஜ்ஜு, இவையெல்லாம் ஷியா முஸ்லிம்களுக்கும் சுன்னத் வல் ஜமாத் முஸ்லிம்களுக்கும் இடையில் உள்ள ஒற்றுமையான அம்சங்கள். எனவே ஷியாக்களும் அஹ்லு சுன்னாக்களும் இஸ்லாத்தையே பின்பற்றுகின்றார்கள் என்பதை நாம் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடியும். அதேவேளை இரு பிரிவினருக்கும் இடையில் சின்ன சின்ன சில வேறுபாடுகள், வித்தியாசங்கள், கருத்து முரண்பாடுகளும் இருக்கின்றன. இரு சமய பிரிவினருக்கும் இடையிலுள்ள பிரதானமான வேறுபாடு என்னவென்றால், நபி அவர்களுக்கு பிறகு முஸ்லிம் சமுதாயத்தின் தலைமைத்துவம் யார் என்பது குறித்த விடயம். அதாவது சுன்னத் வல் ஜமாத்தாருடைய நம்பிக்கை என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தாகும் போது தமக்கு பிறகு முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவராக அவர்கள் யாரையும் நியமிக்கவில்லை என்பது. அதனால் நபி அவர்களுக்கு பிறகு சஹாபாக்கள் பலர் ஒன்று சேர்ந்து தமக்குரிய தலைமைத்துவத்தை தாமே தெரிவு செய்து கொண்டார்கள் என்று சுன்னத் வல் ஜமாத்தார்கள் நம்புகின்றார்கள். ஆனால் ஷியா முஸ்லிம்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது வஃபாத்துக்கு பிறகு முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவராக வர வேண்டியவர் இவர்தான் என ஹஸ்ரத் இமாம் அலி இப்னு அபி தாலிப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரகடனப்படுத்தியிருந்தார்கள். இமாம் அலி அவர்களுக்கு பிறகு அவர்களது பரம்பரையில் தோன்றக்கூடிய பனிரெண்டு இமாம்கள் உலகிற்கு தலைவர் தலைவர்களாக நியமிக்கப்பட்டிருந்தார்கள் என்று ஷியா முஸ்லிம்கள் நம்புகின்றார்கள். அதாவது நபி அவர்களுக்கு பிறகு முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவர் நபிகளாரின் அஹ்லுல் பைத்தைச் சேர்ந்த இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களாகும் என்பது ஷியாக்களுடைய நம்பிக்கை. அதேவேளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு முஸ்லிம் சமுதாயத்தின் தலைமைத்துவம் முஸ்லிம்களால் தெரிவு செய்யப்பட்ட ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களாகும் என்பது அஹ்லு சுன்னாக்களுடைய நம்பிக்கை. இதுதான் பிரதானமான வேறுபாடு. மற்றொரு முக்கியமான விடயம், முக்கியமான ஒரு வேறுபாடு என்னவென்றால், நபிய நபிகளாருடைய குடும்பத்தினரை அஹ்லுல் பைத் என்று சொல்லப்படும். நபியவர்கள் இமாம் அலி, ஹஸ்ரத் ஃபாத்திமா, இமாம் ஹசன், இமாம் ஹுசைன் மற்றும் இமாம் ஹுசைனுடைய பரம்பரையில் தோன்றக்கூடிய ஒன்பது இமாம்கள், இவர்களே அஹ்லுல் பைத்தினர். இந்த அஹ்லுல் இந்த அஹ்லுல் பைத்தினர் அதாவது விசேடமான சிறப்பும் விசேடமான அந்தஸ்தும் பரிசுத்த தன்மையும் உள்ளவர்கள் என்பது ஷியா முஸ்லிம்களுடைய நம்பிக்கை. அவர்கள் பாவங்களை விட்டும் பரிசுத்தமாக்கப்பட்டவர்கள், பின்பற்றுவதற்கு பின்பற்றப்படுவதற்கு தகுதியானவர்கள் என்பது ஷியாக்களுடைய கருத்து. ஆனால் சுன்னத் வல் ஜமாத்தாருடைய கருத்து என்னவென்றால், அஹ்லுல் பைத்தினர் என்போர் ஏனைய சஹாபாக்களை போன்றவர்கள்தான், அவர்களுக்கு விசேடமான சிறப்புகள் எவையும் கிடையாது. பின்பற்றப்பட வேண்டிய இரண்டு முக்கியமான விடயங்கள் குர்ஆனும் நபிகள் நபிகளாருடைய சுன்னாவும் மட்டும்தான் என்பது சுன்னத் வல் ஜமாத்தாருடைய கருத்து. இன்னும் கொஞ்சம் சுருக்கமாக அல்லது தெளிவாக சொல்வதென்றால், குர்ஆன் கூறும் விடயங்களையும் நபியவர்களும் அவர்களது அஹ்லுல் பைத்தினரும் காட்டியுள்ள சுன்னாக்களையும் பின்பற்ற வேண்டும் என்று ஷியாக்கள் சொல்றாங்க. குர்ஆன் கூறும் விடயங்களையும் நபியவர்கள் காட்டியுள்ள சுன்னாக்களை மட்டும் பின்பற்ற வேண்டும் என்று சுன்னத் வல் ஜமாத்தார் சொல்றாங்க. வித்தியாசம் அவ்வளவுதான். இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றிய நம்பிக்கையிலும் ஷியாக்களுக்கும் சுன்னாக்களுக்கும் இடையிலே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. இமாம் மஹதி என்ற அந்த இறுதி இமாம் உலகின் இறுதி காலத்தில் வெளிப்படுவார்கள் என்று இரு பகுதியினரும் நம்புகின்றார்கள். அதில் சுன்னத் வல் ஜமாத்தாருடைய நம்பிக்கை என்னவென்றால், இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இனிமேல் தான் பிறந்து வருவார்கள் என்று. அதாவது அல்லாஹ் அறிவிக்கும் வரை அவர்களுக்கு கூட தெரியாது அவர்கள்தான் இமாம் மஹதி என்பது என்று சுன்னத் வல் ஜமாத் நம்புகின்றார்கள். ஆனால் ஷியாக்களுடைய நம்பிக்கை என்னவென்றால், இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அந்த இமாம் மஹதி என்ற அந்த இமாம் ஷியா கோட்பாட்டில் பனிரெண்டு இமாம்களின் வரிசையில் வரக்கூடிய இறுதியான இமாம். இப்போதைய இமாம் அவர்கள் தான். இப்போதைய இன்றைய காலத்துடைய இமாம் யாருன்னு கேட்டால் இமாம் மஹதி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தான். அவர்கள் ஏற்கனவே பிறந்து விட்டார்கள். அவர்கள்தான் இமாம் மஹதி என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அவர்கள் இப்போது மக்களோடு மக்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய அனுமதி கிடைத்தவுடன் மக்காவில் வைத்து அவர்கள் தம்மை வெளிப்படுத்துவார்கள். நான் தான் மஹதி என்று பிரகடனம் செய்வார்கள். அதுவரை அவர்கள் உலகில் தமது அடையாளத்தை வெளிப்படுத்தாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பது ஷியா முஸ்லிம்களுடைய நம்பிக்கையாகும்.
இதே போன்று சஹாபாக்கள் தொடர்பான கருத்திலும் ஷியா கோட்பாடுகளுக்கும் சுன்னத் வல் ஜமாத் கோட்பாடுகளுக்கும் இடையிலே சில கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. நபி தோழர்கள் சஹாபாக்கள் என்போர் சாதாரணமான மனிதர்கள் தான், அவர்கள் தவறு செய்யக்கூடும் என்பது இரு பிரிவினரும் ஏற்றுக்கொண்டுள்ள விடயம். அதேவேளை சுன்னத் வல் ஜமாத்தாருடைய கருத்து என்னவென்றால், சஹாபாக்கள் எல்லோரும் நீதியானவர்கள், அவர்கள் என்ன தவறு செய்தாலும் அதனை நியாயப்படுத்தி ஏற்றுக்கொள்ள வேண்டும், அவர்களை நாங்கள் ஒருபோதும் விமர்சிக்க கூடாது, அவர்கள் அனைவரையும் ஒரே அந்தஸ்தில் வைத்து நாங்கள் மதிக்க வேண்டும் என்பது சுன்னத் வல் ஜமாத்தாருடைய கருத்து. ஆனால் ஷியாக்களுடைய ஷியா முஸ்லிம்களுடைய கருத்து என்னவென்றால், சஹாபாக்களில் நல்லவர்களும் இருக்கிறார்கள், இருந்தார்கள், தவறு செய்தவர்களும் இருந்தார்கள். எனவே எல்லோரையும் நாங்கள் ஒரே அந்தஸ்தில் வைத்து நோக்க முடியாது. நீதியை நீதியாகவும் அநீதியை அநீதியாகவும் பார்க்க வேண்டும். சஹாபாக்கள் ஆனாலும் அவரவரது செயற்பாடுகளுக்கு ஏற்ப அவர்களுக்கு அவர்களுக்கு மத்தியில் அந்தஸ்தில் ஏற்ற தாழ்வுகள் உள்ளன என்பது ஷியா முஸ்லிம்களுடைய அவர்கள் கொண்டுள்ள கருத்து. இவை தவிர ஃபிக்ஹ் ரீதியான சில வேறுபாடுகளும் ஷியாக்களுக்கும் சுன்னாக்களுக்கும் இடையிலே இருக்கின்றன. உதாரணமாக தொழுகை எடுத்துக்கொண்டால், தொழுகையில் தக்பீர் கட்டுவது சுன்னத் என்று அஹ்லு சுன்னாக்கள் கருதுகின்றார்கள். இடது கையின் மீது வலது கையை வைத்து தக்பீர் கட்டிக்கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள். தக்பீரை நெஞ்சில் கட்டுவதா, தொப்புளின் மேல் கட்டுவதா, அல்லது தொப்புளின் கீழ் கட்டுவதா என்று அவர்களுக்குள்ளேயே முரண்பாடுகள் பல இருக்கின்றன. ஆனால் இது விடயத்தில் ஷியா முஸ்லிம்களுடைய கருத்து என்னவென்றால், தொழுகையில் தக்பீர் கட்டுவது கூடாது, அல்லாஹு அக்பர் என்று கூறி இரு கைகளையும் தொங்க விட வேண்டும். சுன்னத் வல் ஜமாத்தார் கைகளை கட்டி கொண்டு தொழுவார்கள். ஷியா முஸ்லிம்கள் கைகளை தொங்க விட்டு விட்டு தம் தொங்க விட்டவாறு தொழுவார்கள். இதே போன்றுதான் தொழுகையில் சுஜூது செய்யும் இடம் குறித்த விடயத்திலும் இரு பிரிவினருக்கும் இடையிலே கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. சுன்னத் வல் ஜமாத்தாருடைய கருத்து என்னவென்றால், தொழுகையில் சுஜூது செய்யும் போது நெற்றியை எதிலும் வைக்கலாம். சீமந்து தரையிலோ, காபட்டிலோ, பாயிலோ, மண்ணிலோ எவற்றிலும் சுஜூது செய்யலாம். அந்த சுஜூது ஆகுமானது என்பது சுன்னத் வல் ஜமாத்தாருடைய கருத்து. ஆனால் சுஜூதுடைய விடயத்தில் ஷியா முஸ்லிம்களுடைய கருத்து என்னவென்றால், தொழுகையில் சுஜூது செய்கின்ற போது மண்ணில் தான் சுஜூது செய்ய வேண்டும், நெற்றியை வைக்க வேண்டும். ஆஹ் அல்லது மண்ணில் முளைத்த உண்பதற்கோ உடுப்பதற்கோ பயன்படுத்தப்படாத தாவர பகுதிகளின் மீது சுஜூது செய்யலாம். உதாரணமாக பாயின் மீது சுஜூது செய்யலாம், அல்லது தாவர பகுதிகளை கொண்டு உருவாக்கப்பட்ட கடதாசி போன்ற பொருட்கள் மீதும் சுஜூது செய்யலாம். இவை தவிர்த்த காபட்டிலோ, டைல்ஸ்களிலோ, சீமந்து தரையிலோ, ஆஹ் துணிகளிலோ சுஜூது செய்தால், நெற்றியை வைத்தால் அந்த சுஜூது செல்லுபடியாகாது, ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பது ஷியா முஸ்லிம்களுடைய ஃபிக்ஹ் சட்டம். அதனால்தான் அவர்கள் ஷியாக்கள் தொழுகையின் போது சுஜூது செய்வதற்காக களிமண்ணை காய வைத்து உருவாக்கப்பட்ட மண் கட்டிகளை முன்னால் போட்டு போட்டுக்கொண்டு அதன் மீது நெற்றியை வைத்து சுஜூது செய்வார்கள். அதிலும் கர்பலாவிலிருந்து கொண்டு வரப்பட்ட மண் என்றால் அதற்கு மிகவும் மரியாதை செய்வார்கள். எனவே தொழுகையில் சுஜூதின் போது நெற்றியை எந்த பொருளில் வைத்தாலும் எந்த பொருளில் வைத்தும் சுஜூது செய்யலாம் என்பது சுன்னத் வல் ஜமாத்தாருடைய கருத்து. மண்ணிலும் மண்ணில் முளைத்தவற்றிலும் மட்டுமே நெற்றியை வைத்து சுஜூது செய்ய வேண்டும் என்பது ஷியா முஸ்லிம்களுடைய கருத்து. தொழுகைக்காக சொல்லப்படும் அதானிலும் இரு பிரிவினருக்கும் இடையிலே சில வேறுபாடுகள் இருக்கின்றன. வுது செய்வதிலும் சில வேறுபாடுகள் இருக்கின்றன. அதே போன்று எல்லா தொழுகையிலும் குனூத் ஓதும் பழக்கம் ஷியாக்களுக்கு இருக்கிறது. அத்தோடு ஐவேளை தொழுகை, சுபகு, லுஹரு, அசரு, மக்ரிப், இஷா ஆகிய ஐவேளை தொழுகைகள் ஷியா முஸ்லிம்களிடமும் சுன்னத் வல் ஜமாத் முஸ்லிம்களிடமும் கடமையான தொழுகைகளாக இருக்கின்றன. இந்த ஐந்து நேர தொழுகைகளையும் அவற்றுக்குரிய தனித்தனி நேரங்களில் தொழுவது சிறந்தது. அதே நேரம் இத்தொழுகைகளில் லுஹரு, அசர் ஆகியவற்றை சேர்த்து ஒன்றாகவும் ஒரே நேரத்திலும், மக்ரிப், இஷா ஆகியவற்றை சேர்த்து ஒரே நேரத்திலும் பிரயாணம், அடை மழை, பயம் ஆகிய காரணங்களின் போது மட்டும் சேர்த்து தொழ முடியும். ஏனைய காலங்களில் அவற்றை தனித்தனியாகத்தான் தொழ வேண்டும் என்பது சுன்னத் வல் ஜமாத்தாருடைய நிலைப்பாடு. ஆனால் பிரயாணம், அடைமழை, பயம் அப்படியான எந்த காரணங்களும் இல்லாமலும் கூட இவ்வாறு தொழுகைகளை சேர்த்து தொழ முடியும் என்பது ஷியா முஸ்லிம்களுடைய நிலைப்பாடு. இதை வைத்துத்தான் சிலர் ஷியாக்களிடம் மூன்று நேர தொழுகை உள்ளது என்று கூறுவார்கள். அதே போன்று நோன்பு திறக்கும் நேரத்திலும் இரு பிரிவினருக்கும் இடையில் சில கருத்து வேறுபாடுகள் உள்ளன. ஆஹ் சூரியன் மறைந்தவுடன் நோன்பு திறக்கலாம் என்பது சுன்னத் வல் ஜமாத்தாருடைய கருத்து. சூரியன் மறைந்து கிழக்கில் செம்மேகமும் மறைந்த பிறகுதான் இரவு ஆரம்பமாகும், அந்த நேரம் ஆரம்பித்தால் தான் நோன்பை திறக்க முடியும் என்பது ஷியா முஸ்லிம்களுடைய கருத்து. அதாவது சூரியன் மறைந்து சுமார் பதினைந்து நிமிடங்களுக்கு பிறகுதான் நோன்பு திறக்கும் நேரம் வருகின்றது என்று ஷியா முஸ்லிம்கள் கருதுகின்றார்கள். எது எவ்வாறு இருந்தாலும் ஷியாக்களின் நூல்களிலும் சுன்னத் வல் ஜமாத்தாருடைய நூல்களிலும் உறுதியாக கூறப்பட்டுள்ள விடயம் என்னவென்றால், எவர் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று உள்ளத்தால் ஏற்று மொழிகின்றாரோ கூறுகின்றாரோ அவர் முஸ்லிம். அவரை காபிர் என்று அல்லது வழிகேடன் என்று ஒருபோதும் நாங்கள் சொல்லக்கூடாது. இதுதான் அதாவது சுன்னத் வல் ஜமாத் முஸ்லிம்களும் ஷியா முஸ்லிம்களும் கொண்டுள்ள அடிப்படையான ஒரு கோட்பாடு, கொள்கை. அப்படி பார்த்தால் ஷியாக்களும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கூறியிருக்கின்றார்கள். சுன்னத் வல் ஜமாத்தாரும் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை கூறியிருக்கிறார்கள். எனவே இரு தரப்பாரும் அடிப்படையில் முஸ்லிம்கள் தான் என்பதில் எந்த சந்தேகமும் எங்களுக்கு கிடையாது. எனவே யாரும் யாரையும் இந்த விடயத்தில் உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசக்கூடாது, பேச முடியாது. இதுக்கு பிறகு ஒவ்வொருவருடைய அந்தஸ்து என்பதும் அவரவருடைய தகுவாவை பொறுத்த விடயம். கலிமா சொன்னவர்கள் கலிமா சொன்னவர்களில் யார் அதிக தக்வா உடையவராக இருக்கிறாரோ அவர்தான் அல்லாஹ்விடத்தில் மதிப்புக்குரியவர், கண்ணியத்துக்குரியவர் என்பது அல் குர்ஆன் கூறக்கூடிய முக்கியமான விடயம். ஷியா முஸ்லிம்களுடைய வரலாறு பற்றி சுருக்கமாக நாங்க ஆராய்ஞ்சு பார்க்கலாம். ஆஹ் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது காலத்தில் சில சஹாபாக்கள் ஹஸ்ரத் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு மிகவும் நெருக்கமாக நெருங்கிய நண்பர்களாக எப்போதும் அலியுடனேயே சேர்ந்து இருந்தார்கள். அவர்களுள் சல்மான் ஃபார்சி ரலியல்லாஹு அன்ஹு, அபூதர் கிஃபாரி ரலியல்லாஹு அன்ஹு, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு, மிக்தாத் ரலியல்லாஹு அன்ஹு போன்றவர்கள் மிகவும் முக்கியமானவர்கள். இவர்களை ஷிஆ அலி அல்லது ஷிஆத்து அலி, அதாவது அலியின் கூட்டம் என்று நபி அவர்கள் அழைத்திருக்கிறார்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸ்ரத் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சுட்டிக்காட்டி சொன்னார்கள், அல்லாஹ் மீது ஆணையாக இந்த மனிதரும் இவரது ஷியாக்களும், அதாவது இவரை பின்பற்றுவோரும் இவருடைய கூட்டத்தாரும் தான் மறுமை நாளில் வெற்றியாளர்கள் என்று நபி அவர்கள் சொன்னார்கள். இந்த ஹதீஸை ஷியாக்களின் பல நூல்களிலும், அதே போன்று அஹ்லு சுன்னாக்களுடைய துர்ருல் மன்சூர், ஃபத்துஹுல் கதீர், ரூஹுல் மஆனி, தஃப்சீர் தபரி போன்ற அஹ்லு சுன்னாக்களுடைய நூல்களிலும் நாங்கள் காண முடியுமாக இருக்கிறது. ஆகவே நபி அவர்கள் தான் ஷியா என்னும் அந்த சொல்லை முதலாவதாக அறிமுகம் செய்தவர்கள். இமாம் அலியின் நேசர்களுக்கு, அவரை பின்பற்றுபவர்களுக்கு ஷியா என்ற சொல்லை முதன் முதலில் பிரயோகித்தவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் என்பதை இந்த இந்த ஹதீஸ் மூலமாக நாங்கள் வழங்கிக் கொள்ள முடியும். நபி அவர்கள் வஃபாத்தான போது அவர்களுக்கு பிறகு முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவர் யார் என்பது குறித்து ஒரு சர்ச்சை சஹாபாக்களுக்கு மத்தியிலே உருவாகின்றது. நபி அவர்கள் தமக்கு பிறகு முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவராக ஹஸ்ரத் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நியமித்து விட்டுத்தான் சென்றார்கள். எனவே அவர்கள்தான் முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவராக பிரகடனப்படுத்தப்பட வேண்டும் என சஹாபாக்கள் சிலர் வாதிட்டார்கள். இவ்வாறு வாதிட்ட சஹாபாக்களுள் இமாம் அலியோடு மிகவும் நெருக்கமாக இருந்த சஹாபாக்களும் இருந்தார்கள். மற்றும் சில சஹாபாக்கள் அல்லது பெரும்பாலான சஹாபாக்கள் இல்லை, நபி அவர்கள் யாரையும் தமக்கு பிறகு தலைவராக நியமிக்கவில்லை. அதனால் அவர்களது மறைவுக்கு பிறகு முஸ்லிம்கள் தமக்குள்ளிருந்து ஒருவரை தெரிவு செய்து கொள்ள வேண்டும் என்று கூறிக்கொண்டு அவர்கள் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை முஸ்லிம் சமுதாயத்தின் தலைவராக தெரிவு செய்தார்கள். இங்கிருந்துதான் முரண்பாடு தொடங்கியது. இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பின்பற்றி அவர்கள் பக்கமாக நின்றவர்கள் ஷியாக்கள் ஆனார்கள். ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு நின்றவர்கள் அஹ்லு சுன்னாக்கள் ஆனார்கள். இருந்தாலும் குலஃபாஉ ராஷிதூன்கள் என்று அழைக்கப்படக்கூடிய முதல் நான்கு ஹலீஃபாக்களின் காலத்திலும் இந்த வேறுபாடு பாரிய அளவில் தென்படவில்லை என்றாலும் இமாம் அலி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பிறகு இமாம் ஹசனின் ஆட்சியை சுவீகரித்துக் கொண்ட முஆவியா முழு முஸ்லிம் சமுதாயத்திற்குமான தலைவராக, கலீஃபாவாக தன்னை பிரகடனம் செய்து கொண்ட பிறகு அவர் அலியின் ஆதரவாளர்களை தேடி தேடி பழி தீர்த்தார் என்று வரலாறு கூறுகிறது. முஆவியாவின் ஆட்சி காலத்திலும் அதற்கு பிறகு வந்த உமையாக்கள், அப்பாசியாக்களுடைய ஆட்சி காலத்திலும் ஷியாக்கள் மிக பெரும் கொடுமைகளுக்கும் துன்புறுத்தல்களுக்கும் உள்ளாக்கப்பட்டார்கள், கொலை செய்யப்பட்டார்கள், நாடு கடத்தப்பட்டார்கள், சொத்து சேதங்களுக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். சிறுபான்மையாக இருந்த ஷியாக்கள் வரலாறு நெடுகிலும் பெரும் அநீதிக்கும் கொடுமைக்கும் உள்ளாக்கப்பட்ட ஒரு சமூகமாகத்தான் இருந்து வந்திருக்கிறார்கள். ஷியா இமாம்களாக போற்றப்படக்கூடிய அனைத்து இறை நேசர்களும் இமாம்களும் வெட்டப்பட்டு அல்லது நஞ்சூட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டவர்கள் தான். ஆனாலும் அவர்கள் ஒருபோதும் முஸ்லிம் சமுதாயத்தை விட்டு விலகி இருக்கவில்லை. நாங்களும் முஸ்லிம் சமுதாயத்தின் ஒரு அங்கம்தான் என்பதை அவர்கள் ஒருபோதும் மறக்கவில்லை, எப்போதும் ஞாபகத்தில் வைத்திருந்தார்கள். இப்போதைய உலகை நாங்கள் பார்த்தோம் என்றால் தற்போது உலக உலகத்தில் சுமார் இரண்டு பில்லியனுக்கும் அதிகமான முஸ்லிம்கள் வாழ்கின்றார்கள். அவர்களுள் சுமார் முப்பது வீதமானவர்கள் ஷியா முஸ்லிம்கள், ஏனையோர் சுன்னத் வல் ஜமாத் முஸ்லிம்கள். ஈரான், ஈராக், அசர்பைஜான், பஹ்ரைன் போன்ற நாடுகளில் ஷியா முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்றார்கள். இதை இந்தோனேசியா, பாகிஸ்தான், சவுதி அரேபியா, எகிப்து போன்ற நாடுகளில் சுன்னத் வல் ஜமாத் முஸ்லிம்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்றார்கள். ஷியாக்களின் ஆறாவது இமாமாக போற்றப்படுபவர் இமாம் ஜாஃபர் சாதிக் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களது மார்க்க விளக்கங்கள், ஃபிக்ஹ் சட்டங்களை கொண்ட தொகுப்பு தான் ஜாஃபரி மத்ஹப் என்பது. சுன்னத் வல் ஜமாத்தினர் ஹனபி, மாலிகி, ஷாஃபி, ஹம்பலி ஆகிய மதுஹபுகளில் ஒன்றை பின்பற்றுகின்றார்கள். ஷியாக்கள் ஜாஃபரி என்ற மதுஹபை பின்பற்றுகின்றார்கள். ஷியா முஸ்லிம்கள் தொடர்பாக இமாம்கள், உலமாக்கள் கூறியுள்ள கருத்துக்களை பற்றி பார்க்கலாம். அஹ்லு சுன்னா உலகில் மிகவும் பிரசித்தி வாய்ந்த சர்வதேச கல்வி நிலையமான அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகம் சார்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டு அப்போதைய அதன் தலைவராக இருந்த, அதாவது அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்துடைய தலைவராக இருந்த அதாவது ஷெய்குல் அஸ்ஹர் இமாம் மஹமூத் ஷல்தூத் அவர்கள் வழங்கிய மார்க்க தீர்ப்பு என்னவென்றால், ஷியாக்களின் ஜாஃபரி மதுஹபும் ஏனைய சுன்னி மதுஹபுகளை போன்று வணக்க வழிபாடுகளில் பின்பற்றுவதற்கு சட்ட ரீதியாகவும் இறைவனாலும் அனுமதிக்கப்பட்ட ஒரு மதுஹபுதான் என்று அவர் ஃபத்வா வழங்கி இருந்தார். அவரை தொடர்ந்து தற்போதைய அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தின் தலைவராக இருக்கின்ற ஷேகுல் அஸ்ஹர் கலாநிதி அஹ்மத் அல் தய்யிப் அவர்கள் வழங்கியுள்ள மார்க்க தீர்ப்பு என்னவென்றால், ஃபத்வா என்னவென்றால், ஷியா மதுஹபானது ஏனைய மதுஹபுகளோடு ஐந்தாவது மதுஹபா மதுஹபாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது என்று அவர் ஃபத்வா வழங்கியிருந்தார். இவை தவிர இரண்டாயிரத்தி நான்காம் வருடம் ஜோர்டானின் அம்மா நகரில் மிகப்பெரிய ஒரு சர்வதேச இஸ்லாமிய மாநாடு மாநாடு ஒன்று நடைபெற்றது. சுமார் ஐம்பது நாடுகளைச் சேர்ந்த இஸ்லாமிய உலகின் தலை சிறந்த மார்க்க மேதைகள் கலந்து கொண்ட இந்த மாநாட்டில் எட்டு இஸ்லாமிய மதுஹபுகள் பின்பற்றப்பட முடியுமானவையாக ஏக மனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டிருந்தன. சுன்னத் வல் ஜமாத்தின் ஷாஃபி, ஹனபி, ஹம்பலி, மாலிகி ஆகிய மதுஹபுகளை பின்பற்றுவோரும், ஷியா இஸ்லாத்தின் ஜாஃபரி மதுஹபை பின்பற்றுவோரும், அதேபோன்று ஜெய்தி, இஃபாதி, லாஹிரி ஆகிய மதுஹபுகளை பின்பற்றுவோரும் முஸ்லிம்கள் தான். அவர்களில் யாரையும் காபிர் என கூறுவதற்கு அனுமதி இல்லை என்று அந்த கூட்டு ஃபத்வாவில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. அல் அஸ்ஹர் பல்கலைக்கழகத்தின் பிரபல விரிவுரையாளராக இருந்த ஷேக் முகமது அல் கசாலி அவர்கள் கூறியிருந்த விடயம் என்னவென்றால், ஷியா சுன்னா ஆகிய இரு பிரிவினரும் ஒரே இறைவனை நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தூதில் நம்பிக்கை கொண்டுள்ளார்கள். எனவே இரு பிரிவினரும் சமநிலையிலேயே உள்ளார்கள், யாரும் யாரையும் விட சிறந்தவர் அல்ல என்று அவர் கூறியிருந்தார்.